வணக்கம். இன்றைக்கி வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப் சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி தான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் வந்து இன்றைக்கி நடந்த சம்பவத்துலேருந்து தான் இன்றைக்கி ஒரு கண்டென்ட் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதை வந்து நம்ம மக்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணும். ஸோ நான் நார்மலாக வந்து பேசுகிறதுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிறது இல்லை. நிறைய ஃப்ரெண்ட்ஸு இருந்தாங்க ஒரு காலத்தில். இப்போ வந்து வர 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 வயசாக ஆக ஆக வந்து அந்த நட்பு வட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே சுருங்கி போச்சு. அண்டு இப்போ வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு யாருடா யாருக்கடா நம்ம கால் பண்ணி பேசலாம், ரொம்ப உடஞ்சி போய் இருக்கிறம்போது யாருக்கு கால் பண்ணி பேசலாம் அப்படின்னு யோசிச்சா ஒரு பேர் கூட ஞாபகமே வராது நம்மளுக்கு. யாருக்கு ஒன்று ரெண்டு பேர் வந்து ஓகே நல்ல கேரக்டராக இருப்பாங்க, இருந்தாலும் இந்த நேரம் வந்து அவங்க ஃப்ரீயாக இருப்பாங்களா, கால் பண்ணலாமா, பேசுவாங்களா, இந்த மாதிரியெல்லாம் டவுட்டு வரும் நம்மளுக்கு. ஸோ ஒருத்தர் யார்கிட்டயாவது நம்ம உடஞ்சி போய் இருக்கிறப்போ பேசுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதை பற்றி நேற்று ஃபுல்லாக நான் வந்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அது என்ன அப்படின்னா, சில விஷயங்களை நம்ம வந்து ஃபேமிலியில் இருக்கிறவங்க கிட்ட ஷேர் பண்ணவே முடியாது, பல விஷயங்களை ஷேர் பண்ண முடியாது. ஒன்று ரெண்டு விஷயங்களை நம்ம வந்து ஃபேமிலியில் ஷேர் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபேமிலியை விட சேஃபான ஒரு இடம் வந்து எங்கேயும் இருக்காது நம்மளுக்கு. ஸோ நான் வந்து எப்படின்னா பேசிக்காகவே வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்க மாட்டேன். குறிப்பாக வந்து கஷ்டமான விஷயங்களை யார் கூடயுமே ஷேர் பண்ணிக்க மாட்டேன். ஸோ என்னோடய கேரக்டரே அப்படி தான். எங்கள் அம்மாவே வந்துட்டு என்னைய வந்து திட்டுவாங்க, வெளியில் சொல்லு, எதாக இருந்தாலும் வெளியில் சொல்லு அப்படிம்பாங்க. பட் நல்லா ஜாலியாக பேசுவேன், நல்லா அரட்டெல்லாம் அடிப்பேன். இருந்தால் கூட ஒரு மனசில் ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா அதை வெளியில் சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு வந்து அது எவ்வளோ க்ளோஸாக இருக்கிறவங்க கிட்ட கூட வந்துட்டு நம்ம வந்து வெளியில் சொல்லணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு இன்னை வரைக்கும் அந்த பழக்கம் வந்து வரவே மாட்டேங்குது. ஏன்னு தெரியல. ஒரு வேளை அந்த அளவுக்கு வந்து, ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஓகே, என்கிட்ட ஷேர் பண்ணுற விஷயம் வந்து நான் வந்து கான்ஃபிடென்ஷியலாக வச்சுப்பேன். ஸோ அதுக்காகவே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல குவாலிட்டி அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். ஸோ இது வந்து எப்படி அப்படிங்கிறது தெரில. ஆனால் வந்து எனக்கு வந்து என்னுடைய ஒரு மனசில் என்ன நினைக்கிறேன், மனசில் என்ன கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு வெளியில் ஷேர் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு தெரியல ஃபஸ்ட்லேருந்தே. பட் நேற்றுக்கு வந்து என்ன நடந்ததுன்னா, இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து ஒரு மாதிரி ரொம்ப டென்ஸ்டான ஒரு விஷயங்களாகவே நடந்தது. என்னை வந்து மென்டலி வந்து டிப்ரெஸ் ஆக்கக்கூடிய விஷயங்களாகவே வீட்டில் வந்து நடந்துகிட்டு இருந்தது. இந்த ஒரு வாரமாகவே நான் வீட்டில் பேசவே இல்லை. ஸோ அப்படியே வந்து ஒரு ஒரு மாதிரி மூடியாகவே தான் இருந்தேன். ச நார்மலாக வந்து ரொம்ப கலகலன்னு பேசுவேன். எல்லோரும் வந்து லூசுன்னு சொல்கிற அளவுக்கு வந்து நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பேன். நான் என் வழக்கமே அப்படி தான். எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே வந்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிறியா அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர வந்து பேசுன்னு சொல்லி யாருமே கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பேசுவேன். ஆனால் இந்த ஒரு வாரம் வந்துட்டு கண்டினியூஸாக வந்து பிரச்சனைகள், எப்பயாச்சும் பிரச்சனை வரும். ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு மேலெல்லாம் என்னால் வந்து கோவமாலாம் இருக்கவே முடியாது. எங்கள் வீட்டில் சொல்லுவார், நீ ஒரு கோவம் கூட பட தெரில உனக்கு அப்படின்னு சொல்லுவார். அதை மாதிரி வந்து நான் வந்து என்ன சொல்கிறது, கோவப்பட்டால் கூட தூங்கி எழுந்திரிச்சோன்னே என்ன பண்ணிடுவேன்னா, காலையில் அந்த கோவத்தை கோவப்பட்டிருக்கோம் பேசக்கூடாது அப்படிங்கிறத மறந்து போய் வழக்கமாக பேசுகிற மாதிரி பேசிடுவேன். அந்த கோவம் ஒரு ரெண்டு நாள் கழித்து எனக்கு ஞாபகம் வரும். அப்புறம் போய் சொல்லுவேன், உங்கள் கூட நான் சண்டை போட்டேன்ல, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எப்படி என் கூட பேசலாம், நான் கோவத்தில் இருக்கேன்னு எனக்கு ஞாபகப்படுத்த மாட்டீங்களா அப்படின்னு கேட்பேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் வீட்டில் நடக்கும். ஸோ அந்த அந்த அளவுக்கு லூசானி அப்படின்லாம் கேட்காதீங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் அப்படி தான். ஸோ அந்த மாதிரி இருந்துட்டு இந்த வாரம் வந்து என்னன்னா, டெய்லி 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 என்னை வந்து கோவப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருந்தது கண்டினியூஸாக. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாகவே நான் வந்து பேசவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து கோவம் வந்தால் நான் பேச மாட்டேன், அது என்னுடைய நேச்சர். கோவத்தில் என் வாயிலேருந்து வார்த்தையை வலி வர வைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். மித்த நேரம்லாம் பார்த்தா லொட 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 லொடன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். ஆனால் கோவம் வந்துச்சுன்னா பேச மாட்டேன். ஸோ இதுதான் என்னுடைய கேரக்டர். ஸோ இந்த ஒரு வாரம் வந்து நான் வந்து பேசவே இல்லை, வீட்டில் இருக்கவங்க கிட்ட பேசவே இல்லை. நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு போய்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்துட்டு என்ன ஆச்சுன்னா, நேற்றுக்கு வெள்ளிக்கிழமை வழக்கம் போல் சாயங்காலம் வந்து பூஜையெல்லாம் பண்ணுவேன். விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணுவேன். ஏதாவது நெய்வேத்தியம் ஏதாவது செஞ்சு வச்சு பூஜை பண்ணுறது என்னுடைய வழக்கம், வெள்ளிக்கிழமை பண்ணுறது. நேற்றுக்கு வந்து ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வைக்கிறேன், விளக்கு ஏற்றுறேன், பூ போட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன். எனக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கான அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த மன அமைதி அப்படிங்கிறது இல்லவே இல்லை. ஏன்டா எனக்கு இந்த வாரம் ஃபுல்லாக ஏன் இப்படி இருக்குது, ஒரு மாதிரி போகுது லைஃப் வந்து, ஒரு மென்டலி ஒரு சஃபகேஷன் மாதிரி ஒரு மாதிரி இறுக்கமாக இருக்கே, ஏன் இப்படி இருக்குது, எப்போவுமே நம்ம இப்படி இருக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் காலையிலேருந்து. சாயங்காலம் விளக்கு பொருத்தி அந்த நெய்வேத்தியத்தை குனிஞ்சு கீழே வைக்கும்போது தவ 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 தவன்னு கண்ணீர் ஊற்றிச்சு. என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு அப்போ வந்து ஃபோன் எடுத்து பார்க்குறேன். பார்த்துட்டு சரி யாராவது ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற போது எனக்கு ஒரு பேர் கூட எனக்கு ஞாபகம் வரல, இவங்களுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து பர்சனலாக சொல்கிறேன், ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து லாபம் அடைஞ்சதை விட, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து நல்ல விஷயங்களை அனுபவித்ததை விட கெட்ட விஷயங்களை தான் நான் வந்து நிறைய அனுபவிச்சிருக்கேன். நிறைய நிறைய பேக் ஸ்டெப்ஸ், நிறைய முதுகில் குத்திட்டு போயிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு நல்லா இருக்கிறவங்க கிட்ட கூட பேசுகிறதுக்கு எனக்கு வந்து பயமாக இருக்கும். ஸோ நான் ஆரம்ப காலகட்டத்தில் காலேஜில் பேசுனதுக்கும் இப்போ வந்துட்டு ஒருத்தர்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசுகிறதுக்கும் வந்து ரொம்பவே வித்தியாசம் இருக்கும். ஏன்னா வந்துட்டு நிறைய பார்த்துட்டோம் இல்லையா, நம்ம நிறைய பேர் எப்படி நடக்கிறாங்க, எப்படிலாம் பேசுனாங்க, எப்படிலாம் மாறிட்டாங்க அப்படின்னு எல்லாம் பார்த்துட்ருக்கோம் இல்லையா. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து சமீபத்தில் இப்போ போன வருஷம் நடந்த விஷயம், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணேன். கடைசியில் அவங்க வந்து நான் ஏன் என் தலையிலேயே வந்து கல்லை தூக்கிட்டு போ போட்டு போகிற மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு பேக் ஸ்டெப் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ போன வருஷம் ஃபுல்லாகவே டிப்ரெஸ்டாக தான் இருந்தேன். ஸோ ஓகே, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறத ப வரும்போது வந்துட்டு பார்த்தோன்னா நம்மளுக்கு நிறைய கேங்கெல்லாம் பார்ப்போம். இப்போ ஆஃபீஸில் கூட பார்த்தீங்கன்னா நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த வரைக்கும் ஆஃபீஸில் வந்து பெரிய கேங்காக இருப்போம். நான் எல் என் ஒர்க் பண்ண எல்லா ஆஃபீஸ்லேயுமே அப்படி தான், டீமில் வந்து ஒரு பெரிய கேங்காக தான் இருப்போம். ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேர் சின்ன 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 கேங்காக இருப்பாங்க. நான் மட்டும் வந்து தனியாக தான் இருப்பேன், எப்போவுமே தனியாக தான் இருப்பேன், எந்த கேங்லேயும் சேர மாட்டேன். ஸோ அது வந்து என் ராசியா இல்லை வந்து வேறு என்னன்னு சொல்ல தெரில. ஆனால் வந்து ஒரு கஷ்டம்னு வரும்போது எல்லாருமே என்கிட்ட வந்து பர்சனலாக தனியாக வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து பார்க்கும்போது ஓகே, அப்போ நம்ம வந்து நல்லவங்களாக தான் இருக்கோம் போல இருக்குது அப்படின்னு எல்லாம் நம்மளுக்கு ஒரு பெருமையாக தோணும் இல்லையா. ஸோ அந்த மாதிரிலாம் தோணும். ஸோ நேற்று என்ன நடந்துச்சு, நான் என்ன ஷேர் பண்ண வந்தேன்னா, நேற்றுக்கு வந்து அப்படி ஒரு இது எனக்கு வந்து மொபைல் எடுத்துகிட்டு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கால் பண்ணலாம். ஏன்னா வந்து ஃபேமிலிக்கிட்ட எல்லாமே நம்ம ஷேர் பண்ண முடியாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட யார்கிட்டயாவது ஷேர் ஷேர் பண்ணலாம். நம்ம அழுதுட்டு இருக்கும்போது நம்ம கால் பண்ணுறோம், யாருக்கு பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு வந்து ஒரு பேர் கூட எனக்கு மைண்டில் வரல. ஆனால் வந்து அப் அப்படி அழும்போது கூட கால் பண்ணி பேசுகிற அளவுக்கு எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. இருந்தால் கூட நம்ம கால் பண்ணி பேசினா அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிடுமோ, ஏன்னா பேசிக்காகவே நான் வந்து கஷ்டத்தை வந்து ஷேர் பண்ணாத ஒரு கேரக்டர் இல்லையா. ஸோ நம்ம கால் பண்ணி பேசினா அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் தான் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது, நிறைய பேர் கிடையாது, ஒரு ரெண்டு மூணு பேர், ரெண்டு பேர் தான் நினைக்கிறேன், ரெண்டு பேர் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது, ரெண்டு மூணு மூணு பேர் வச்சுக்கலாம், அவ்வளோதான், மூணு பேர் தான். அந்த மூணு பேரில் வந்து ஏதாவது நான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது கால் பண்ணி பேசலான்னு நினைக்கும் போது எனக்கு ஞாபகம் வருது அந்த மூணு பேர் தான். ஸோ அவங்களும் வந்துட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம், எதுக்கு நம்ம கஷ்டத்தை சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்தணும், வேணாம், அவங்க என்ன நிலமையில இருக்காங்களோ என்ன மூடில் இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் வந்துட்டு என்ன அப்படின்னா, விளக்கு ஏற்றும் போது அழுதேன் இல்லையா, அழும்போது ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதேன் கடவுள்கிட்ட, எனக்கு வந்து இந்த மாதிரி மனசு விட்டு பேசுகிறதுக்கு ஒருத்தருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அழுதேன். ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லையே, என் ஃபேமிலியை பற்றி நான் சொல்லலை, ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தானாக கண்ணீர் ஊற்றுது. நான் அழணும்னு நினைக்கல, ஆனால் கண்ணீர் ஊற்றுது. ஆனால் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் சிவந்து போச்சு, உடம்புலாம் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. எனக்கு வந்து அழுதா வந்து அப்படியே தலைவலி வந்துடும், ஒரு மாதிரி ஆகிடுவேன் நான். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நைட்டு சாப்பிட்டு படுத்து தூங்கியாச்சு.
காலையில் எந்திரிச்சு பார்க்குறேன், நான் சொன்ன அந்த மூணு பேரில் ஒருத்தர் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அவங்க வந்து என்னோடய காலேஜ் மேட். ஸோ அந்த மூணு பேரில் வந்து ரெண்டு பேர் என் காலேஜில் பக்கத்துலேயே உட்காந்துருந்தவங்க. அதாவது காலேஜில் வந்து மூணு பேர் உட்கார மாதிரி தான் பெஞ்சு போட்டிருப்பாங்க. ஸோ அதில் வந்துட்டு நான் நடுவில் உட்காந்துருப்பேன், இந்த சைடு ஒரு பொண்ணு உட்காந்துருப்பா, இந்த சைடு ஒரு பொண்ணு உட்காந்துருப்பா. ஸோ அவங்க ரெண்டு பேர் தான் இன்னை வரையில வந்து நான் கான்ஃபிடென்ஷியலாக ஏதாவது ஷேர் பண்ணணும்னு நினச்சேன்னா அவங்க ரெண்டு பேர் தான், வேறு யாரும் கிடையாது. அதையும் தாண்டி நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணி அவங்க வேறு மாதிரி வந்து என்னைய கேரக்டரே வந்து அசோசினேட் பண்ணுற மாதிரி எல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி வச்சு அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நடந்திருக்கு. ஸோ அதனால் நான் வந்து அவ்வளோ ஈஸியாக எதுவுமே வந்து ஷேர் பண்ணிக்க மாட்டேன். ஸோ அந்த ரெண்டு பேரில் ஒரு பொண்ணு வந்து க ஒரு மெசேஜு நைட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு எனக்கு அனுப்பியிருக்காங்க. அது இவ்வளோ நாளாக வந்து மெசேஜ் அனுப்ப, டெய்லி மெசேஜ் அனுப்புறது, டெய்லி பே பேசுகிறது, டெய்லி ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புறது, இது எதுவுமே எங்களுக்குள்ளே கிடையாது. எங்கள் மூணு பேருக்குள்ளேயுமே இது எதுவுமே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க, இவங்க என்கிட்ட பேசுவாங்க, இவங்களும் என்கிட்ட பேசுவாங்க. ஸோ இப்படி தான் நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸு. ஸோ மூணு பேர் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் அந்த பொண்ணு வந்து திடீர்னு நேற்றுக்கு வந்து நைட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எனக்கு வந்து காலையில் எழுந்துச்சி அந்த மெசேஜை பார்த்தோன்னே பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா நம்ம நம்ம ஃபீல் பண்ணோம், அதை பற்றி ஒரு மெசேஜ் அனுப்பலை, ஒன்றும் அனுப்பலை, எப்படி ஒரு டெலிபதி மாதிரி இந்த பொண்ணு எப்படி எனக்கு இந்த மெசேஜ் அனுப்புது? அந்த பொண்ணு அனுப்புன மெசேஜ் தான் அதில் ஹைலைட்டே. அது என்ன அனுப்பியிருந்தாங்கன்னா, நம்மளுடைய ஹிப்ஹாப் ஆதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஏதோ ஒரு பேட்டியில் ஒரு டைலாக் சொல்கிறாங்க, அவங்க அவங்களுடைய ஓன் சஜஷன் மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அதை தான் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஒரு சின்ன ரீல்ஸ் மாதிரி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் வந்து அவர் என்ன சொன்னார்னா, ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி பெரு பெருசாக வந்து கேங்காக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்படி கேங்காக இருந்தால் கூட நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அது வந்து வேறு விஷயம், அந்த கேங் அமையிறதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் உங்களுக்குன்னு தனியாக ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க, ஒரே ஒரு ஃப்ரெண்டு லைஃப்பில். அந்த ஒரே ஒரு ஃப்ரெண்டு உண்மையான ஃப்ரெண்டை எல்லா விஷயத்துலையும் ஏ டு இசட் ஷேர் பண்ணுற மாதிரி அந்த ஒரு ஃப்ரெண்டை வந்து நீங்கள் எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் மாதிரி அவர் வந்து பேசுகிறாரு. ஒரு ஃப்ரெண்டு லைஃப்லேயே ஒரே ஒரு ஃப்ரெண்டு, அது வந்து அந்த மெசேஜ் வந்து அந்த பொண்ணு வந்து எனக்கு அனுப்பி, அதாவது அவர் பேசி முடிச்சோன்னே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேட்டடாக வந்து ஒரு சாங் வந்து வந்துச்சு. அந்த ரீல்ஸ் வந்து அப்படி வந்தது. அந்த ரீல்ஸை வந்து நைட்டு பன்னு கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி, பதினொன்று ஐம்பத்தஞ்சு, பன்னெண்டு மணிக்கு எனக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதுவும் முந்தின நாள் தான் நான் வந்து அழுதுட்டு படுத்திருக்கேன். எனக்கு வந்து கால் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை, ஃப்ரெண்ட்ஸே இல்லை அப்படின்னு மைண்டில் வந்து ஒரே புலம்பல் புலம்பிக்கிட்டு நான் வந்து படுத்து தூங்கியிருக்கேன். ஆனால் அடுத்து அன்னைக்கு நைட்டே பன்னெண்டு மணிக்கு இந்த பொண்ணு எனக்கு இப்படி மெசேஜ் அனுப்புவா நான் எதிர்பார்க்கவே இல்லை. காலையிலேருந்து பார்த்துட்டு வந்து எனக்கு ஒரு பயங்கர ஒரு ஹாப்பியாக இருந்தது. நான் வந்து இந்த வீடியோ எண்டிங்கில் அந்த ரீல்ஸ் கூட நான் வந்து வேணால் அட்டாச் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்ததுக்கப்புறம் வந்து இது வந்து கரெக்டு தான், நம்மளுக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு தனியாக இருக்கணும், ஏ டு இசட் நம்ம ஷேர் பண்ணிக்கிற மாதிரி. உண்மையிலேயே அந்த ஒரு ஃப்ரெண்டு கிட்ட தான், அவகிட்ட மட்டும்தான் நான் ஏ டு இசட் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். வேறு யார்கிட்டையுமே பண்ணல. ஈவன் நான் வந்து காலேஜ் படிக்கிறதுல இன்னும் சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, க்ளோஸாகவும் இருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி மூணு பேர் உட்காந்துருந்தோம் இல்லையா, அதில் ரெண்டு பேருமே இன்னுமே காண்டாக்டில் இருக்கிறாங்க. கிளாஸில் இருக்கிற எல்லாருமே காண்டாக்டில் தான் இருக்கிறோம் இப்போது. ஆனால் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ். இவங்க வந்து என்ன பிரச்சனை நடந்தாலும் எனக்கு ஷேர் பண்ணுவாங்க. இன்னொரு ஃப்ரெண்ட் அவங்களுடைய அந்த ஒரு ஒரு ஃப்ரெண்ட் அப்படிங்கிறத என்ன வச்சுருக்காங்க, இவங்களும் அந்த ஒரு ஃப்ரெண்ட் அப்படிங்கிறத என்ன வச்சுருக்காங்க. அப்படிங்கிறப்போ அதை நேற்று பார்த்தப்போ வந்து எனக்கு வந்து பயங்கர ஹாப்பியாச்சு. காலையில் எழுந்துச்சி பார்த்தோன்னே இன்றைக்கி வந்து பயங்கர நேற்று இருந்த மூடுக்கு இன்றைக்கி இருந்த மூடை வந்து அப்படியே ட்விஸ்ட் பண்ண மாதிரி ஒரு மாதிரி ஹாப்பி ஆகிட்டேன். ஸோ இது வந்து நம்ம வந்து மக்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இது வந்து என்னோடய பர்சனல் வீடியோ, இது எல்லாமே என்னோடய பர்சனல் வீடியோ இன்றைக்கி நான் பேசுகிறது. இது வந்து எந்த விதமான அரசியல் சார்ந்தோ இல்லை எந்த விதமான வேறு சமூகம் சார்ந்தோ எதுவுமே கிடையாது இந்த வீடியோவில். ஸோ இதுதான் நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ அப்படி யாருன்னா இருந்தாங்கன்னா கமெண்ட்டில் அவங்க பேரை வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். முடிஞ்சால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீ தான் எனக்கு வந்து அந்த ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது அப்படி தான் இருக்கணும். ஏன்னா நான் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற பேரில் நிறைய துரோகங்களை சந்திச்சிட்டேன். காலேஜ் படிக்கும்போது இருந்த அந்த ஒரு ஃப்ரெண்டு, அவங்க வந்து அனாவசியமாக என்னை பற்றி வெளியில் சொல்ல மாட்டாங்க. நான் அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் என்னை பற்றி இன்னொரு பொண்ணு வந்து வெளியில் தப்பாக பேசுகிறதே இவங்க மூலமாக தான் எனக்கு தெரிய வருது. ஸோ நிறைய பேர்கிட்ட நான் பேச மாட்டேன் இல்லையா? ஸோ இவங்க தான் வந்து நிறைய பேர்கிட்ட பேசுவாங்க, வைப்பாங்க. எந்த இடத்துலையும் என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு வந்து என்ன அப்படின்னா, யார் தப்பாக பேசினாலும் எப்படி அவளை பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற ஒரு உரிமையான ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னா வந்து அது வந்து அவங்க தான். ஸோ ஈவன் அந்த காலேஜில் இருந்த அந்த ரெண்டு பேருமே வந்துட்டு எனக்கு ஃப்ரெண்டு தான். ஏன்னா காலேஜில் உட்காந்துருக்கும் போது ரெண்டு சைடுமே திரும்பவே விட மாட்டாங்க. இந்த சைடு ஒரு பொண்ணு, இந்த சைடு ஒரு பொண்ணு, நான் இப்படியே தான் உட்காந்துருக்கணும். இந்த சைடு திரும்பி பேசினா அவளுக்கு கோவம் வரும், இந்த சைடு திரும்பி பேசினா இவளுக்கு கோவம் வரும். ஸோ இப்படியே தான் உட்காந்துருப்பேன் நான் காலேஜில். ஸோ இதெல்லாம் வந்து காலேஜ் டேஸில் நடந்தது. நேற்று அதில் இன்னைக்கு காலையில் வந்துட்டு எனக்கு அதெல்லாம் வந்துட்டு ஞாபகம் வந்துச்சு. ஸோ காலேஜில் வந்து எப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆச்சு, எவ்வளோ வருஷங்கள் ஆச்சு காலேஜ் முடிச்சு. இப்போ வந்துட்டு திடீர்னு இத்தனை நாளாக மெசேஜ் பண்ணாமல் திடீர்னு அவங்க வந்து மெசேஜ் பண்ணது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அதுவும் நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற டைமில் அது ஒரு டெலிபதியாக அவளுக்கு தெரிஞ்சுதா என்ன, எனக்கு அது வந்து புரியவே இல்லை. அதான் சொல்லுவாங்கள்ல, மனசில் வந்துட்டு நம்ம உண்மையான பாசம் வச்சு ஏதாவது நினச்சோன்னா அதை ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்கு அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் கண்டிப்பாக அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் வந்து இன்றைக்கி எனக்கு நடந்துச்சு. ஸோ அது மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது விஷயம் நடந்திருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ கமெண்டில் ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் நீங்களும் உங்கள் லைஃப்பில் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் ஏ டு இசட் எல்லாமே ஷேர் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரெண்டை வந்து கண்டிப்பாக வந்து உருவாக்கி வச்சுக்கோங்க. அப்படி வந்து ஏ டு இசட் வந்து ஷேர் பண்ணுற அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட் உங்களுக்கு கிடச்சிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப லக்கி. ஈவன் தோ நான் வந்து எனக்கெலாம் வந்து பெரிய கேங்கே இருந்துச்சு. நான் ஆஃபீஸ் இருக்கிறப்போ வந்து ஆஃபீஸ் போகிறப்போ வந்து எங்கள் டீம் வந்து பெரிய கேங், எங்கே போனாலும் பயங்கர கலாட்டா பண்ணுவோம், எங்கே போனாலும் வந்துட்டு பயங்கரமாக ஒரு அராத்தாக இருப்போம். அந்த மாதிரி தான் இருக்கும். நான் எல்லா ஆஃபீஸ்லையுமே அப்படி தான். நான் வந்து ஒரு நாலஞ்சு ஆஃபீஸ் மேலே ஒர்க் ஒர்க் பண்ணியிருக்கேன், நாலஞ்சு கம்பெனிஸ் மேலே ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லா ஆஃபீஸ்லேயுமே எனக்கு அமைஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்படி தான். எல்லாருமே ஃபுட்டி, நல்லா சாப்பிடுவோம். சாப்பிட்றது தான் எங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டு. ஸோ நல்லா சாப்பிடுவோம், நல்லா என்ஜாய் பண்ணுவோம். இதுதான் வந்துட்டு பண்ணிட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த கேங் எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். எல்லாருமே ஜாலியாக பேசுவோம், வைப்போம், போவோம், அதுதான். ஸோ நான் யாரு கூடயும் பர்சனலாக கனெக்ட் ஆகிக்கிறது இல்லை. ஸோ அந்த வகையில் நம்ம காலேஜ் ஃப்ரெண்டு வந்து மெசேஜ் அனுப்புனது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து இப்போல்லாம் வந்துட்டு ஃப்ரெண்ட்லாம் இருக்கிறாங்க. எனக்கு வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட்லாம் எனக்கு கூட படித்த ஃப்ரெண்ட்லாம் இருக்கிறாங்க. ஊருக்கு போனால் வந்துட்டு நான் பார்ப்பேன். காண்டாக்ட் நம்பர்லாம் இல்லை, ரெண்டு மூணு வாட்டி காண்டாக்ட் நம்பர் வாங்கினேன், அவங்க வந்து நம்பர் மாற்றிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ மிஸ் ஆயிடுச்சு. ஊருக்கு போனால் வந்துட்டு எங்கேயாவது தூரத்துலேருந்து என் பேரை சொல்லி கூப்பிடுவா. கூப்பிட்டோன்னே தெரிஞ்சிடும் அவள் தான் வர்றா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஸ்ட்ரீட்டில் இருப்போம். ஸோ அவள் தான் கூப்பிட்றான்னு தெரிஞ்சிடும். அப்புறம் நின்று சுற்றி பார்ப்பேன், எங்கடா இருந்து இவ கூப்பிட்றா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரிலாம் நடக்கும். அது அழகான ஃப்ரெண்ட்ஷிப் அதெல்லாம். நான் வந்து ஸ்கூல் டேஸில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்லாம் ரொம்ப அழகான ஃப்ரெண்ட்ஷிப். எங்கே இருந்தாலும் சத்தமாக கூப்பிடுவாப்புல. தெருவில் வந்து நம்ம போயிட்டுருப்போம், நம்ம தெரு தான், நம்ம தெரு தாண்டி நம்ம எங்கேயாவது கடை கடை போகிறதுக்காக போவோம். ஸோ போகிற வழியில் தான் அவங்க வீடு இருக்கும். ஸோ அவங்களும் கல்யாணம் ஆகி வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. ஸோ அவங்க வந்து திருப்பி வந்துட்டு, ஏன்னா ஸ்கூல் முடிச்சோடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க சிலருக்கு. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமே வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா நாங்களும் மீட் பண்ணிக்கிட்டோம் அதுக்கப்புறம் கூட. அண்ட் எங்கே இருந்தாலும் வந்துட்டு அவங்க வந்து பேரை சொல்லி சத்தமாக கத்தி கூப்பிட்ற ஒரே ஆள் அவங்க தான் அந்த தெருவில் என்னைய. ஸோ அந்த மாதிரி கூப்பிட்ற ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுப்பேன். ஏன்னா நான் எப்பயாச்சும் தான் ஊருக்கு போகிறேன். ஊருக்கு போகும்போது அவங்கள மீட் பண்ணும்போது அது பழைய ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப வந்து அருமையாக இருக்கும் அந்த தருணங்கள். அதாவது ரோட்டில் நின்று பேசிகிட்டு இருப்போம், ஒரு மணி நேரம் ஆனால் கூட ரோட்லேயே நின்று பேசிக்கிட்டு இருப்போம். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப அருமையான ஒரு விஷயந்தான் இல்லையா? இப்போ கூட வந்து ஊருக்கு போகும்போது நான் அந்த பொண்ணு நினச்சி தான் போவேன். ஸ்கூலில் படித்த அந்த பொண்ணை நினச்சிக்கிட்டு தான் போவேன். இந்த தடவை ஊருக்கு போகும்போது எப்படியாவது இவளை பார்த்துடணும். ஏன்னா காண்டாக்ட் எல்லாம் இல்லை, காண்டாக்ட் டீட்டெயில்லாம் இல்லை.
ஸோ நேரில் பார்க்கும்போது தான் நம்ம பேச முடியும். ஸோ அதுவும் வந்து அவங்க வேறு ஊரில் இருக்காங்க, நான் வேறு ஊரில் இருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் ஒரே நேரத்துக்கு அந்த ஊருக்கு வரணும், எங்கள் ஊருக்கு வரணும். வந்தாலும் நாங்கள் வந்து சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட ஏற் ஏற்படணும். அப்படி ஏற்பட்டால் தான் சந்திக்க முடியுங்கிற மாதிரியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். ஆனால் ரொம்ப பியூர் ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அது. ஸோ அந்த மாதிரியான அழகான ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கூட இருக்குது. ஸோ இந்த இவ்வளோ முன்னேறிட்ட காலத்தில் கூட இவ்வளோ மொபைல் இருக்குது, சோஷியல் மீடியா இருக்குது, இருந்தால் கூட வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து கிட்டத்தட்ட டென்த் வரைக்கும் நாங்கள் ஒன்றா தான் படித்தோம். அந்த பொண்ணோட கா காண்டாக்ட் வந்து எனக்கு இல்லை இப்போது. ஆனால் கூட ஊருக்கு போனால் கண்டிப்பாக வந்து அவளை பார்க்கணுன்னு நினச்சிக்கிட்டே தான் போவேன். ஸோ லாஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போது பார்த்தேன். இந்த தடவை வந்து இப்போ அடுத்த தடவை எப்போ போவேன்னு எனக்கு தெரியல, போனால் கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்லாம் போயிட்டுருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு ஃப்ரெண்ட் ஏ டு இசட் நான் வந்து இந்த ஃப்ரெண்டுக்கிட்ட ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க இல்லையா? அவங்க வந்து எனக்கு வந்து காலேஜில் கிடைச்சாங்க, உங்களுக்கு வந்து எப்போ கிடைச்சாங்க அப்படின்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு ஒரே ஒரு friend A to Z share பண்ணுற ஃப்ரெண்டு இருந்தாங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் எப்போ ஆரம்பிச்சது, அவங்க பேர் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது கமெண்ட் பண்ணணும்னா நான் சொன்ன மாதிரி கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னொரு விஷயம், நம்மளுடைய வெற்றி பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.